இந்த கதையை கேட்டாலே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஜனகர் கதையை பற்றி பதிவேற்றம் செஞ்சிருந்தேன். அந்த காணொலிக்கு உங்க எல்லார்கிட்டயும் இருந்து நிறைய வரவேற்பு இருந்தது. இரண்டாவது பாகத்தையும் பதிவேற்றம் செய்ய சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஜனக மகாராஜாவுடைய கதையில வரக்கூடிய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். இந்த காணொலியில நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில் தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இன்ப துன்பங்களுக்கு உள்ள வித்தியாசம், நம்மளே நம்மள கட்டுக்குள்ள எப்படி வச்சுக்கிறது, எப்படி மோட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஜனக மகாராஜா யமலோகத்தை கடக்கும் போது யமலோகமே சொர்க்கலோகமானப்போ அப்படிப்பட்ட ஜனக மகாராஜா வைகுண்டத்துக்கு போனா அங்க என்ன நடந்திருக்கும் ஜனக மகாராஜாக்கு? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்கான விடையும் இந்த காணொலிக்குள்ள இருக்கு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த காணொலிய ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஜனக மகாராஜா மிதிலைய ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட புண்ணியத்தால அவரோட சேர்ந்து அவருடைய நாட்டு மக்கள் அத்தனை பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருந்த ஜனக மன்னருடைய வாழ்க்கையில ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. அது என்னன்னா, ஒரு நாள் பக்கத்து தேசத்துல இருக்கக்கூடிய மன்னர் மிதிலை மேல போர் தொடுத்து வந்துட்டாங்க. ஜனக மகாராஜாவும் அவருடைய படைகளும் ரொம்ப நேரம் போர் தொடுத்தாங்க. ஆனா ஜனக மகாராஜாவுடைய படைக்கு தான் தோல்வி கிடைச்சது. பக்கத்து தேசத்து மன்னர் ஜனக மகாராஜா மேல போர் தொடுத்து வந்து அவருடைய செல்வங்களையும் அவருடைய நாட்டையும் ஆக்கிரமிக்கணும் அப்படின்ற குறிக்கோளோட வந்தாலும் அதுல வெற்றி அடைஞ்சாலும் ஜனக மகாராஜாவை கொல்லணும் அப்படின்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. அதனால அந்த பக்கத்து தேசத்து மன்னர் ஜனக மகாராஜாவை கொல்றதுக்காக துரத்திக்கிட்டே போறாரு. அந்த சமயத்துல ஜனக மகாராஜா தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறாரு. நெடுந்தூரம் ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் ஜனக மகாராஜாவால ஓடவே முடியல. திரும்பி பார்த்தா அவர் பின்னாடி யாருமே இல்ல. அடர்ந்த காட்டுக்குள்ள ஜனக மகாராஜா தனியாளா நிக்கிறாரு. உடல் முழுவதும் புழுதிகளோட, ரத்த காயங்களோட, சோர்வோடையும் பசி தாகத்தோடையும் ஆடைகள் கிழிந்த தோற்றத்தோடையும் பார்க்கவே அவ்வளோ பரிதாபமான நிலையில இருந்தாரு. முதல்ல நம்மளுடைய தாகத்தையும் பசியுமாவது போக்கணும் அப்படின்றதுக்காக திரும்பி திரும்பி பாக்குறாரு. அங்க யாருமே இல்ல. ரொம்ப தூரம் நடந்து போறாரு. தூரத்துல ஒரு குடிசை இருந்தது. நள்ளிரவு நேரம் வேற ஆயிருச்சு. எப்படியாவது அந்த குடிசை கதவை தட்டி பார்க்கலாம், அங்க யாராவது இருப்பாங்க, குடிக்கிறதுக்காவது தண்ணி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட போனாரு. குடிசை கிட்ட போறாரு. அதோடைய கதவையும் தட்டுறாரு.
உள்ள இருந்து வந்தது ஒரு வயதான மூதாட்டி. அந்த மூதாட்டிக்கு தெரியாது தான் முன்னாடி நிக்கிறது இந்த நாட்டினுடைய மன்னர் அப்படின்னு. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு பரிதாபமான தோற்றத்துலதான் இருந்தாரு. ஜனக மகாராஜாவும் தான் ஒரு மன்னர்னு அந்த மூதாட்டி கிட்ட வெளிப்படுத்திக்க விரும்பல. அந்த சமயத்துல அவருக்கு தாகமும் பசியும் போகணும். அதனால அந்த மூதாட்டி கிட்ட யாசகம் கேக்குறாரு. அந்த மூதாட்டி சொல்றாங்க, நள்ளிரவு நேரம் ஆயிடுச்சு, இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு அரிசி கொடுத்து, இத வச்சு நீங்களே வேணா சமைச்சுக்கோங்க, பகல் நேரத்துல வேணா நான் உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி கதவை அடைச்சிடுறாங்க. அந்த சூழ்நிலையிலயும் ஜனக மகாராஜா ரொம்ப கஷ்டப்பட்டு விறகு சேகரிச்சு தீ மூட்டி அடுப்பு ஏற்பாடு செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு தயார் செய்யறாரு. ஒரு வழியா சாப்பாடும் தயாராயிருச்சு, நம்ம சாப்பிட போறோம் அப்படின்னு ரொம்பவே மன திருப்தியோட ஒரு இலைய எடுத்து அவர் சமைச்ச சாப்பாட அந்த இலையில கொட்டுறாரு. அந்த சமயம் பார்த்து ஒரு காட்டு மிருகம் வந்து அந்த சாப்பாடை தட்டி விட்டுட்டு போயிருது. என்னதான் மன்னரா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில அவரால சமாளிக்க முடியாம ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. மன்னரான எனக்கு ஏன் இந்த அவல நிலை நடந்தது, நான் ஏன் பிச்சைக்காரனை போல ஆன அப்படின்னு நினைச்சிட்டே கண்களை மூடி கத்தி அழுகிறாரு. அவரால தாங்கிக்கவே முடியல. திடீர்னு கண்ணை விழிச்சு பார்த்தா அவரு ராஜ உடையில இருக்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது தான் கண்டது எல்லாமே கனவுதான் அப்படின்னு. ஆமாங்க, அந்த போர்ல ஆரம்பிச்சு இது வரைக்கும் அவர் கண்டது எல்லாமே கனவுதான். விடியற் காலை பொழுது வருது. அவர் இந்த கனவையே நினைச்சு பாக்குறாரு. மறுபடியும் இரவு நேரம் வருது, தூங்க போறாரு. அதே மாதிரி கனவு வருது, மறுபடியும் விடியுது. இது தொடர்ந்து நடக்கவும் ஜனக மகாராஜாக்கு ஒரே சந்தேகம். நான் இப்போ மன்னரா இருக்கிறது உண்மையா, இல்ல யாசகம் கேட்டு பிச்சைக்காரனா இருக்கிறது உண்மையா, இதுல எது உண்மை அப்படின்ற சந்தேகம் அவருடைய மனசுல வந்துருச்சு. இத தன்னுடைய மந்திரி, ராஜகுருன்னு எல்லார்கிட்டயும் கேக்குறாரு. ஆனா யாருக்குமே பதில் தெரியல. இந்த சந்தேகம் அவருடைய மனச அரிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால தன்னுடைய சந்தேகத்தை யாரு தீர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு கொடுக்க போறதா ஒரு அறிவிப்பு விட்டாரு. அதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய நாட்டுல இருக்கக்கூடிய அறிஞர்கள், தூர தேசத்துல இருக்கக்கூடிய பண்டிதர்கள், முனிவர்கள், வேத வித்வான்கள்னு எல்லாரும் அங்க வந்தாங்க. ஆனா யாராலையும் அவருடைய சந்தேகத்துக்கான பதில கொடுக்கவே முடியல. என்னுடைய கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியலையா அப்படின்னு ரொம்ப வேதனையோட கேட்டாரு ஜனக மகாராஜா. அப்போ நான் சொல்கிறேன் அப்படின்ற ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் வந்த திசை நோக்கி அந்த சபையில இருக்கிற அத்தனை பேரும் திரும்பி பார்த்தாங்க. அங்க நிக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்ப வாங்க, ஜனக மன்னருக்கு பதில் சொல்ல வந்து நிக்கிறது யாருன்னு பார்க்கலாம். அங்க நின்னது உடல் முழுவதும் எட்டு கோணல்களோட இருக்கக்கூடிய அஷ்டவக்ரர் முனிவர் இருந்தாரு. அவரை பார்த்த சபையில இருந்த அத்தனை பேரும் ஏளனமா சிரிச்சாங்க. அந்த சிரிப்பொலி அடங்குற வரைக்கும் அஷ்டவக்ர முனிவர் ரொம்ப பொறுமையோட இருந்தாரு.
அந்த சிரிப்பொலி அடங்குனதுக்கு அப்புறமா அஷ்டவக்ர முனிவர் ஜனக மகாராஜாவை பார்த்து சொல்றாரு, மன்னா, உங்களுடைய கேள்விக்கான பதில நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த அவையில இருக்கக்கூடிய தோல் வியாபாரிகளும் கசாப்பு கடைக்காரங்களையும் வெளியில அனுப்புங்க அப்படின்னு சொன்னாரு. ஜனகர் சொல்றாரு, என்ன சொல்றீங்க? இது பண்டிதர்கள் நிறைந்த சபை, இங்க எந்த கசாப்பு கடைக்காரரும் தோல் வியாபாரியும் இல்ல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அஷ்டவக்ர முனிவர் சொல்றாரு, இங்க பண்டிதர்னு யாருமே கிடையாது, இங்க இருக்கிற எல்லாருமே கசாப்பு கடைக்காரர்களும் தோல் வியாபாரிகளும் தான் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்கவும் சபையில இருக்கிற எல்லாருக்கும் கோபம் வருது. வேதம் கற்ற பண்டிதர்களை இழிவுபடுத்தின இவனை கழிவுல ஏற்றுங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு ஜனகரும் கேக்குறாரு. அஷ்டவக்ர முனிவர் சொல்றாரு, மன்னா, உங்க கேள்விக்கான பதில நான் சொல்றேன்னு சொன்னேன். அப்போ இந்த சபையில இருக்கிற எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. ஏன் சிரிச்சாங்க? என்னுடைய குறைவான ஞானத்தை பார்த்து சிரிச்சாங்களா? இல்ல நான் தவறா சொன்ன விளக்கத்தை பார்த்து சிரிச்சாங்களா? இந்த ரெண்டுமே கிடையாது. என்னுடைய உருவத்தை பார்த்து சிரிச்சாங்க. என்னுடைய தோலை நிறத்தை வச்சு, என்னுடைய உடலுடைய உருவத்தை வச்சு இவங்க என்ன என்னுடைய அறிவை மதிப்பிட்டாங்க. என்னுடைய தோலை வச்சு என்னுடைய மதிப்பை நிர்ணயிக்க கூடிய இவங்க தோல் வியாபாரிகள் தானே. தோல் வியாபாரி தான் தோலுடைய நிறத்தை வச்சு ஆட்டு தோலுக்கு விலை போடுவான். கசாப்பு கடைக்காரன் தான் ஆட்டினுடைய உருவத்தை வச்சு ஆட்டுக்கு மதிப்பு போடுவான். இவங்களும் என்ன அப்படிதான் மதிப்பிட்டாங்க. அதனாலதான் இவங்கள தோல் வியாபாரின்னு சொன்னேன். பண்டிதர்கள் இருக்க வேண்டிய சபையில தோல் வியாபாரிகளுக்கு என்ன வேலை? அதனாலதான் இவங்கள வெளியே போக சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. அவமானம் அடைந்த பண்டிதர்கள் தலை குனிஞ்சு சபையை விட்டு வெளியே போனாங்க. வந்தவர் மகா ஞானின்னு உணர்ந்த ஜனக மகாராஜா பணிவோட அவருடைய காலடியில அமர்ந்து தன்னுடைய சந்தேகத்துக்கான விடைய கேக்குறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தாரு. அஷ்டவக்ர முனிவர் சொல்றாரு, தூங்குறப்போ நீ கண்டதும் கனவுதான், இப்போ நீ வாழக்கூடிய வாழ்க்கையும் கனவுதான். உன்னுடைய ராஜ வாழ்வும் பிச்சைக்கார வாழ்வும் ரெண்டுமே உண்மை கிடையாது. ராஜாவா இருக்கும் போது சந்தோஷப்படாத, தூங்கும் போது அந்த சந்தோஷம் போயிடும். பிச்சைக்காரனா இருக்கும் போது வருத்தப்படாத, கண் முழிச்சதுக்கு அப்புறமா அந்த வருத்தம் மறைஞ்சிரும். ரெண்டு நிலையிலையும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு கத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. அப்போதான் ஜனக மன்னருக்கு இன்பம் துன்பம் எதுவுமே நிரந்தரம் இல்ல, எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு புரிஞ்சது. வந்த வேலையை முடிச்சுட்டு அஷ்டவக்ர முனிவர் கிளம்பிட்டாரு. இப்படியே சில நாட்கள் போகுது. ஜனக மகாராஜா ஒரு நாட்டினுடைய மன்னரா இருந்தாலும் வேதம், சாஸ்திரம், புராணங்களை கற்று தேர்ந்தவர். ஞானிகளையும் ரிஷிகளையும் ரொம்பவே மதிச்சாரு. ஒவ்வொரு நாளும் ஒரு ஞானிய தன்னுடைய அவைக்கு வரவழைச்சு மரியாதை செஞ்சு அவங்க சொல்ற தத்துவங்களை கேட்டறிஞ்சு அதன்படி வாழ்ந்தவர். தெளிவான அறிவை பெற்று ஒரு பிரம்ம ஞானி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனா அதற்கான மன வலிமையும் ஆராய்ந்தறிந்து முடிவெடுக்கக்கூடிய திறனும் அவர்கிட்ட இல்லாம இருந்தது. ஜனக மன்னருக்கு சரியான வழிகாட்டி அவரை ஒரு பிரம்ம ஞானியாக்க விரும்பினாரு பஞ்சசிகர் அப்படின்ற ஒரு முனிவர்.
வேதங்கள் தான் சத்தியம், மனித ஆற்றலை வளர்க்கவும் உண்மையான ஞானத்தை அடையவும் வேதங்கள் தான் வழிகாட்ட முடியும் அப்படின்னு நன்கு உணர்ந்த அவரு ஒரு முறை மிதிலாபுரிக்கு வந்தாரு. ஜனக மன்னரும் அவரை வரவேற்று பணிவோட அவர்கிட்ட என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பஞ்சசிகர் முனிவர் சொல்றாரு, மன்னா, உன்னுடைய நாட்டுல பண்டிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் முறைப்படி நீ நிறையவே மரியாதை செய்யற. நீ பிரம்ம ஞானி ஆகணும்னு ஆசைப்படுற இல்லையா? அதுக்காக நீ ஒரு ஞான மண்டபத்திற்கு ஏற்பாடு செய். அங்க உன்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய பண்டிதர்களையும் ஞானிகளையும் வரவை. இது வாதம் செஞ்சு வெற்றி அடைறதுக்காக கிடையாது, ஆராய்ச்சி செஞ்சு சத்தியத்துடைய பரிமாணத்தை எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு சத் சங்கம் தான் அப்படின்னு சொல்லவும் ஜனக மன்னரும் ஞானிகளுக்கான சபையை கூட்டினாரு. பஞ்சசிக முனிவர் தலைமையில நடந்த அந்த மன்றத்துல எல்லாரும் அவங்களுடைய அறிவுக்கு எட்டிய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க, விவாதம் செஞ்சாங்க. நிறைய பேர் வேதங்கள் பொய்ன்னு சொன்னாங்க, சில பேர் உருவ வழிபாடு தவறானதுன்னு சொன்னாங்க. துறவிகள் மட்டுமே ஞானம் அடைய முடியும், மோட்சம்தான் வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. எல்லாருடைய வாதங்களையும் ரொம்பவே பொறுமையா கேட்டாரு பஞ்சசிக முனிவர். கடைசியில தன்னுடைய வாதங்களை வச்சு வேதங்கள் தான் சத்தியம், தர்மத்தை நம்ம ரட்சித்தா தர்மம் நம்மை ரட்சிக்கும், பற்றற்ற நிலையில கர்மங்களை செய்யறவன் கர்மயோகி, தர்மத்துல இருந்து கொஞ்சம் கூட வழுவாம சத்தியமே வெல்லும் அப்படின்ற நம்பிக்கையுடன் வாழ்றவன் தான் பூரண ஞானி அப்படின்ற தத்துவங்களை எடுத்து சொன்னாரு. இத கேட்கவும் ஜனகர் மட்டும் இல்ல, அந்த அவையில கூடியிருந்த எல்லா ஞானிகளும் பண்டிதர்களும் கூட பஞ்சசிக முனிவருடைய திருவடிகள்ல விழுந்து வணங்கி அவரையே குருவா ஏத்துக்கிட்டாங்க. பஞ்சசிகர் முனிவரும் ஜனகரை தன்னுடைய சீடனா ஏத்துக்கிட்டாரு. புலன்களை அடக்கி அதன் மூலமா மனதையும் அடக்கிரு, நான் எனது அப்படின்றத ஒழிச்சிரு, எல்லா ஜீவன்கள்ட்டையும் அன்போடையும் பரிவோடையும் இருந்து காப்பாத்து. அப்போ நீ ஞானத்தை தேடி அலைய வேணாம், ஞானம் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சசிக முனிவர் கிளம்பிட்டாரு. ஜனக மன்னரும் தன்னுடைய குருவின் அறிவுரைப்படி தவறாம தன்னுடைய சாதனைகளை செஞ்சு புலன்களை அடக்கி விருப்பு வெறுப்புகளை அறவே விட்டு ஒரு இல்லற சன்னியாசியா ராஜ ரிஷியா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் தன்னுடைய சீடனுடைய பரிபக்குவத்தை சோதிக்கணும்னு நினைச்சாரு பஞ்சசிக முனிவர். அதுக்கு தன்னுடைய தவ சக்தியாலேயே பஞ்சசிக முனிவர் ஒரு பெண் உருவத்துல வந்தார். அப்சரஸ் பெண்களை விட பேரழகியா இருந்தது பாக்குறதுக்கே. தோற்றத்துல ஒரு சன்னியாசி போல வேடம் அணிந்து சுலபை அப்படின்ற பெயரோட ஜனகருடைய சபைக்கு வந்தாரு. சுலபை அவையில வந்ததுமே அவளுடைய அழகையும் வசீகரத்தையும் பார்த்த சபையில இருக்கக்கூடிய எல்லாரையும் கவனம் ஈர்த்தது. இத்தனை அழகான பெண் ஏன் சன்னியாசியா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆதங்கப்பட்டாங்க. சில பேர் அவ கூட பேசவும் நெருங்கி பழகவும் ஆசைப்பட்டாங்க. ஆனா ஜனக மன்னர் மட்டும்தான் எந்தவித சலனமோ சபலமோ சஞ்சலமோ இல்லாம இந்த தபஸ்வினிய வரவேற்றாரு. சுலபை தன்னுடைய காந்த விழிகளால ஜனகரை நேரடியா பாக்குறப்போ கூட ஜனகர் எந்த விதமான கலக்கமும் இல்லாம தன்னுடைய சிம்மாசனத்துல கம்பீரமா அமர்ந்திருந்தாரு. புலனடக்க சாதனையில ஜனக மன்னர் பரிபூர்ண நிலையை அடைஞ்சிட்டாரு அப்படின்றத சுலபை உணர்ந்து அவருக்கு மனதை அடக்கக்கூடிய சக்தி முழுமையா கிடைச்சிருச்சா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க விரும்பினா. தன்னுடைய யோக சக்தியால ஜனகருடைய மனம் புத்தி எல்லாத்தையும் வியாபித்தா. இங்க வியாபித்தல் அப்படின்றது என்னன்னா, சுலபை அவளுடைய ஆன்மாவை ஜனகருடைய உடலுக்குள்ள செலுத்தி அவருடைய புத்தி மனம் எல்லாத்தையும் சுலபையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. இதுதான் வியாபித்தல்னு சொல்லுவாங்க. இத ஜனகரால ஏற்றுக்கவே முடியல. கோபத்தோட எழுந்து, நான் பஞ்சசிக முனிவருடைய சீடன், புலன்களையும் மனதையும் அடக்கியவன், தாமரை இலை தண்ணீரை போல வாழ கற்றுக்கொண்டவன், என்னுடைய மனதிலையும் புத்திலையும் நுழைந்து என்னுடைய ஆசைகளை தூண்ட நினைக்கக்கூடிய துஷ்ட சக்தியான நீ யாரு? ஏன் என்னுடைய அவைக்கு வந்து இத்தகைய அதர்மமான செயல்களை செய்யற அப்படின்னு ஆவேசத்தோட கத்துனாரு. இத கேட்கவும் சுலபை ஏளனமா சிரிச்சுட்டு சொல்றா, ஜனகராஜனே, புலனடக்கம் பரிபூர்ணமா கிடைச்சிருச்சுன்னு சொல்றீங்க, ஆனா உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே இல்லையே. நான் இதை சாதிச்சுட்டேன் அதை சாதிச்சுட்டேன் அப்படின்னு ஆணவத்தோட முரண்பாடால பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் ஜனக மன்னர் வேறற்ற மரம் போல தடுமாறி தரையில விழுந்துட்டாரு. அவையில இருக்கக்கூடிய எல்லாரும் திடுக்கிட்டு பயத்துல நடுங்குனாங்க. சுலபை அப்போதான் தன்னுடைய சுய உருவத்தோட பஞ்சசிக முனிவரா தோன்றி ஜனகர் மேல தன் கமண்டலத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தெளிச்சாரு. அதுக்கப்புறம் தான் ஜனக மன்னருக்கு நினைவு வந்தது. தம் முன்னாடி இருக்கிறது குரு அப்படின்றத உணர்ந்து அவருடைய திருவடிகள்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. அந்த குரு தான் பெண் வடிவுல வந்து தன்னை சோதிச்சதை உணர்ந்தார். ஜனகருக்கு ரொம்ப வெட்கமா போச்சு. அவர் தலை குனிந்து இருக்கிறத பார்த்த பஞ்சசிக முனிவர் சொல்றாரு, ஜனகராஜனே, இதுக்கெல்லாம் நீ கவலைப்பட வேணாம். ஞானத்துக்கு சோதனை ஏற்படும், அதையெல்லாம் வென்றாதான் சத்தியத்தோடைய எல்லையவே நீ தொட முடியும். அதுக்கான அருகதை உனக்கு கண்டிப்பா இருக்கு. நீ பூரண ஞானம் பெறறதுக்காக நான் உன்னை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சசிக முனிவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ராஜசபையில இருந்து அரண்மனைக்கு வந்த ஜனகருடைய மனம் தத்தளிச்சது. அரச பீடத்துல இருக்கிறதுனால தானே எனக்கு பரிபூர்ண ஞானம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சு தன்னுடைய கிரீடத்தையும் ராஜ உடைகளையும் கலட்டிட்டு கஷாயம் குடிச்சு கமண்டலத்தையும் தண்டத்தையும் கையில ஏந்தி கானகம் போய் தவம் செய்யணும் அப்படின்னு கிளம்பினாரு. இத பார்த்து அவருடைய மனைவி அங்க வந்தாங்க. அவருடைய பாதங்கள்ல விழுந்து வணங்கி ரொம்ப பணிவோட பேச ஆரம்பிச்சாங்க. ஐயனே, சாதுக்களையும் சன்னியாசிகளையும் பண்டிதர்களையும் பாமரர்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் இறைவன் மன்னனை படைச்சிருக்காரு. நீங்க மத்தவங்கள காப்பாற்ற வேண்டியவர், அதுதான் உங்களுக்கு விதிக்கப்பட்ட அரச தர்மம். அதுபடிதான் நீங்க நடந்துக்கணும். இதுதான் உங்களுடைய முதல் கடமை. இதை எல்லாத்தையும் முடிச்சிட்டு அரச வாழ்க்கையை துறந்ததுக்கு அப்புறமா நீங்க கானகத்துக்கு போய் தவம் புரிஞ்சு பிரம்ம ஞானத்தை அடைஞ்சுக்கோங்க. ஆனா அரச தர்மத்தையும் அதற்கான கடமைகளையும் மறந்துட்டு எல்லாரையும் துன்பத்துல ஆழ்த்திட்டு போனா இந்த பாவத்தை போக்க என்ன தவம் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் அவருடைய மனைவி அவர் முன்னாடி ஒரு குருவா நின்னாங்க. விதிக்கப்பட்ட கர்மத்தை செஞ்சு தர்மங்களை வழுவாம கடைபிடிச்சு ஆணவம் இல்லாம தன்னடக்கத்துடன் வாழ்ந்தாதான் பிரம்ம ஞானி அப்படின்ற தத்துவத்தை உணர்ந்தாரு ஜனக மகாராஜா. அன்னையில இருந்து ஒரு ராஜ ரிஷியாவே வாழ்ந்தாரு. ஜனக மகாராஜாவுடைய முதல் பாகம் நான் ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சிருந்தேன் இல்லையா? அதுல ஜனக மகாராஜா தன்னுடைய பூத உடலை துறந்து புஷ்பக விமானத்துல மேலுலகத்துக்கு போயிட்டு இருந்தாரு. முதல்ல யமலோகத்தை கடக்கும் போது நிறைய பேர் போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னப்போ அந்த இடத்துல கூட ஜனக மன்னர் தன்னால முடிஞ்ச புண்ணியங்களை செஞ்சுட்டுதான் அந்த இடத்தை விட்டு கடந்து போனார். இது எல்லாத்த பத்தியும் விரிவான கதை நம்ம சேனல்ல இருக்கு. அதற்கான இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? யமலோகத்தை கடந்த ஜனக மகாராஜா வைகுண்டத்தை நோக்கி புறப்பட்டாரு. புஷ்பக விமானமும் வைகுண்டத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்திலேயே வைகுண்ட வாசலை போய் அடைஞ்சாங்க. பூலோகத்துல வாழ்ந்த ஒருத்தர் வைகுண்டத்துக்கு போறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளவு புண்ணியங்களை செஞ்சவங்க மட்டும்தான் வைகுண்டத்துக்கு போக முடியும். வைகுண்டம் அப்படின்னாலே அங்க மகாவிஷ்ணு குடியிருக்கக்கூடிய இடம். மகாவிஷ்ணு கையில சங்கு சக்கரம் ஏந்தி எந்த ஒரு அமைப்புல இருப்பாரோ அதே அமைப்புலதான் வைகுண்டத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே இருப்பாங்க. புஷ்பக விமானத்தை ஓட்டிட்டு வந்த தேரோட்டி கூட அந்த மகாவிஷ்ணுவுடைய உருவத்துலதான் இருப்பாரு. ஜனக மன்னர் வைகுண்டத்துக்குள்ள நுழையவும் அவரும் மகாவிஷ்ணுவுடைய உருவத்துக்கு வந்துட்டாரு. அந்த இடத்துக்கு போயிட்டாலே கடவுளுக்கும் மனிதருக்கும் வித்தியாசமே கிடையாது. எல்லாரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட பாக்கியம்ல கிடைக்கிறதுக்கு. சீதையுடைய தந்தை பெயர் ஜனகர் கிடையாது. ஜனகர் அப்படின்றது மிதிலைய தலைநகரா கொண்டு விதேகம்ன்ற ராஜ்யத்தை ஆண்ட சூரிய வம்ச கிளை பிரிவினர்ல நிமி அப்படின்றவர் வழியில வந்த எல்லாருக்கும் உரிய ஒரு குடி பெயர் தான் ஜனகர். சீதையுடைய அப்பாவின் பெயர், அதாவது அவருடைய இயற்பெயர் சீரத்வாஜர் அப்படின்றதுதான். குடிப்பெயரை சேர்த்து அவரை சீரத்வஜ ஜனகர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சீரம் அப்படின்னா கலப்பை, அதாவது ஏறுன்னு அர்த்தம். விவசாயம் செய்யும் போது நிலத்தை உழுவக்கூடிய கருவிதான் இந்த ஏர். வாழும் போதே தாமரை இலை தண்ணீர் போல வேதாந்த விசாரம் செஞ்ச ராஜாக்கள்ல சீதையுடைய தந்தையும் ஒருவர் தான். பாத்தீங்களா, நான் ஆரம்பத்துல கேட்ட எல்லா கேள்விக்கான பதிலுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கனவு, நிஜம், இன்பம், துன்பம் எல்லாமே ஒரு மாயை தான். நம்ம உடல் அழிவுக்கு உட்பட்டது, நம்மளுடைய ஆன்மா மட்டும்தான் நிரந்தரமானது. ஜனக மகாராஜா எல்லாத்தையும் துறந்து தன்னுடைய குரு சொன்ன மாதிரியே வாழ்ந்தாலும் கோபத்தை மட்டும் அவர் துறக்காம இருந்தாரு.
அப்படின்றத உணர்ந்து கடைசியில அரச வாழ்க்கையை துறக்கிறதுக்கு முடிவுக்கு வந்துட்டாரு. அந்த சூழ்நிலையில அவருடைய மனைவி தான் அவருக்கு குருவா தெரிஞ்சாங்க. நமக்கு ஒருத்தவங்க நல்லது சொல்றாங்க அப்படின்னா அவங்க நம்மளை விட வயதுல குறைவானவங்களா இருந்தாலும் அதை ஏத்துக்கணும். அப்படி எல்லாம் வாழ்ந்த ஜனக மகாராஜா தான் பல புண்ணியங்களை சேர்த்து வைகுண்டத்துக்கு போய் கடவுளுக்கு நிகரான இடத்துல போய் அமர்ந்திருந்தாரு. ஜனக மகாராஜாவுடைய கதைய கேட்க கேட்க ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படி இருந்தது அப்படின்னா அவருடைய புண்ணியங்களால உங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதுதான் பெரிய ஐதீகம். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.